தொட்ட கரண்ட கெட்ட பையன்ட பத்த வச்சிட்டியே பரட்ட.
நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு செம்ம மாசான வீடியோ ஒன்று இப்போ இணையத்தையே கலக்கிட்டுருக்கு. தலைவர் வந்து இப்போது 56வது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பங்கேற்றிருக்காங்க. இது வந்து கோவாவில் நடக்குது. இந்த விழாவில் Superstar Rajinikanth அவர்களை கௌரவிக்க போகிறாங்க. தலைவர் 50 வருஷமாக சினிமாவில் வந்து ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணியிருக்காங்க. இன்னமும் சூப்பர் ஸ்டாராக உலகமே கொண்டாடக்கூடிய நம்பர் 1 ஸ்டாராக இருக்காங்க. அதனால் அவரை கௌரவிக்கும் விதமாக கோவாவில் நடக்கிற இந்த விழாவில் வந்து தலைவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்க போகிறாங்க. அதுக்காக தான் தலைவர் வந்து கோவாவுக்கு போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் இப்போ இணையதளத்தில் பயங்கர வைரலாகுது. அதுலேயும் குறிப்பாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது தலைவர் மேடை ஏறும்போது பார்த்திங்கன்னா நம்ம இயக்குனர் பாலா இருக்கார்ல, அவர் வந்து கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு இருந்திருக்காரு. அவரை பார்த்த உடனே தலைவரே போய் அவருக்கு கை கொடுக்குறாங்க. இதுதான் தலைவரோட குணம். தலைவர் வந்து யார் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் அவங்கள எங்கே பார்த்தாலும் அவங்கள பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி கை கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் கொஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டா அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போகிற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அவர் என்றைக்குமே எப்போவுமே ஒரே மாதிரி தான். ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே போல தான் இப்போ வரையும் இருக்காங்க. அதனால தான் யாரை கேட்டாலுமே அவர் நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.